நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணுவோம். சிவில் சமூகம். சிவில் சமூகம் அப்படின்னு என்னங்கிறத பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஒரு பாதையில இருந்த மரத்தை கிளியர் பண்ணி போற வாரவங்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு மனிதர் சுவர்க்கம் போன சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? டக்குனா செக் பண்ணுங்க. பாதையில ஒரு மரத்தை கிளியர் பண்ணி, விழுந்து கிடந்த மரத்தை கிளியர் பண்ணி கொடுத்ததால இறைவன் அவரை மன்னிச்சு சுவர்க்கம் கொடுத்த சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? ஓகே ஓகே, நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்துல ஒரு மனிதர் பாதையால் நடந்து போய் கொண்டிருக்கிறாரு. பாதையால நடந்து போய் கொண்டிருக்கிறாரு. அந்த டைம்ல ஒரு பெரிய மரம் ஒன்று விழுந்து கிடக்குது. வார போறவங்களுக்கு அந்த பாதையால போக இல்லாம இருக்குது. அவங்க வேற வழியால போயிட்டு இருக்கிறாங்க. இவர் இதை பார்த்த உடனே இவரும் அதை சாதாரண கடந்துட்டு போகாம ஒரு அரசாங்கம் செய்யணும், அதிகாரத்தில் உள்ளவங்க செய்யணும்னு பார்த்துட்டு இருக்காம இவர் ஒரு தன்னார்வ ரீதியில இவரா என்ன செய்யறாரு, இறைவன் நமக்கு கூலி தருவான், இதை நம்ம செய்வோம் அப்படின்னு இவர் இறங்கி ஒவ்வொரு மரமா வெட்டி அதை அப்படியோ அகற்றாரு. இதனால மனிதர்கள் எல்லாம் அந்த பாதையில போறாங்க வாராங்க. இவர் செஞ்ச இந்த நன்மையால இறைவன் இவரை மன்னிச்சு இவருக்கு சுவர்க்கத்தை கொடுக்குறான். மறுமை நாள்ல அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். இவர் ஒரு சொர்க்கவாதியாக மாறுறாரு. பாருங்க, இதுல இந்த உதாரணம் ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, எந்த ஒரு சின்ன காரியத்தையும் நம்ம சின்ன தானே விடக்கூடாது. ஒரு ஏழையிட முகத்துல சிரிப்பு உண்டாக்குறதும் சில டைம் எங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு அழைத்து செல்லும். சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்க அதை செய்யணும். எங்கள்கிட்ட சல்லி கேட்டு வராங்க, 10 ரூபா தான் இருக்கின்றாலும் கொடுக்க வெக்கத்துல நான் கொடுக்காம கூடாது, அதை நாங்க கொடுக்கணும். சின்ன காரியமா இருந்தாலும் ஒரு கவலைப்பட்டு இருக்கிறாரு, அந்த கவலையை நாங்க இல்லாமல் ஆக்குறது.
ஒரு வறியவருக்கு காசு கொடுக்கறதை விட ஒரு கஷ்டத்துல இருக்கிற ஒரு கவலையோட வாரவனுக்கு நாங்க அந்த கவலை இல்லாமல் ஆக்குறது மிகப்பெரியது ஒரு இறைவன் இடத்துல நன்மையை கிடைக்கும். நாங்க ஒரு நாள் கஷ்டப்படும் போது இறைவன் எங்களுக்கு ஒரு ஆறுதல் தருவான். எனவே இப்படி சின்ன சின்ன விஷயத்தையும் அற்பமா கருதாம எல்லாத்தையும் நாங்க நலவு செய்யணும், சமூகத்துக்கு எப்பவுமே நலவு செய்யணும் அப்படிங்கிற ஒன்றை இதுல இருந்து எடுப்பாங்க. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது அப்படின்னா, இதுதான் சிவில் சமூகம். அவர் தனிநபர் என்ன செய்யறாரு, தன்னார்வ ரீதியில ஒரு சமூகத்துல நடந்த ஒரு பிரச்சனையை இல்லாமலாக்கி அந்த சமூகத்தை மேம்பாடு அடைய செய்யறாரு. விளங்குதா? இதுதான் சிவில் சமூகம். இதே போல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பெண் என்ன செய்யறாங்க, ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது ஒரு நாய் வந்து தாகத்துல இறக்க பாக்குது. இவங்க வெஸ்ட்டுக்கு தண்ணி தாகமா இருக்குது. இவங்க சரியான ஒரு கெட்ட பெண், நிறைய தீங்கு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க ஒரு கிணத்துல இறங்கி தண்ணி குடிச்சிட்டு வெளியில வரும்போது ஒரு நாய் தாகத்துல இறக்க பாக்குது. அதுல நாக்கு வந்து கீழே தொங்கிட்டு இருக்குது. எனவே அதுல ஒரு இறக்கப்பட்டு திரும்ப இவங்க கிணத்துல இறங்கி அவங்களோட சொக்ஸ்ல கிணத்துல நனைச்சி திரும்ப வந்து அதை புழிஞ்சி அந்த நாய்க்கு தண்ணி கொடுக்குறாங்க. எனவே இறைவன் இதை பார்த்துட்டு அந்த பெண்ணை இரக்க குணத்தை பார்த்துட்டு அந்த பெண் மீது இரக்கம் காட்டி சொர்க்கத்துக்கு அனுப்புறான், அவங்களோட பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு. எனவேதான் இது ஒரு சிவில் சமூக செயற்பாடு. என்ன செய்யறாங்க, ஒரு தன்னார்வ ரீதியில இன்னொரு ஆள் செய்யணும், விலங்குத்துறை அமைச்சர் தான் இதை பார்க்கணும்லாம் இல்லாம அவங்களும் அதை செய்யறாங்க. அப்ப இதே போல ஒரு சமூகத்துல ஒரு என்ன செய்யுது, ஒரு பிரச்சனை நடக்குது. உதாரணமா எங்கட பாடசாலை எடுங்க. பாடசாலையில கெண்டீன்ல வந்து உணவு தரம் இல்லை. உணவு வந்து விடுங்களேன், பாடசாலையில கிளாஸ் ரூமை கூட்டுறதுக்கு அரசு பாடசாலை நிர்வாகத்துல ஒரு மனிதர் போட்டிருக்கிறாரு. அவர் தான் அதை வளமையா கூட்டுவாரு. ஆனா நீங்க ஸ்கூலுக்கு வாரீங்க, அந்தாண்ட அவர் கூட்டு இல்லை. எனவே ஸ்கூலோட போய் சண்டை பிடிக்க போகாம நீங்க என்ன செய்றீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க மேசையை இழுக்கிறாங்க, நீங்க கூட்டி விடுறீங்க. இதுதான் சிவில் சமூக செயற்பாடு. விளங்கிட்டா? இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குது, அரசாங்கத்தால செய்ய வேண்டிய ஒரு வேலை, ஆனா அவங்க செய்யறாங்க இல்ல. எனவே நீங்க பார்த்துட்டு இருக்கிறாம நீங்க ஒரு டீம் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை நீங்க செய்யறீங்க. தன்னார்வ ரீதியில இந்த சமூகம் மேம்படணுங்கிற நோக்கத்துல அதை செய்யறீங்க. இதுதான் சிவில் சமூகம். ஆனா அமுக்க குழுக்கள்னா என்ன, அவங்க ப்ரெஷர் பண்ணுவாங்க. இப்படி நாடு வந்து அழுக்காக இருக்குது, சூழல் அசுத்தமாக இருக்குது, நீங்க பாக்குற இல்லையான்னு சொல்லி அரசியல்வாதிகளுக்கு ஊடாக போய் அந்த சூழல் துறை அமைச்சர்கிட்ட போய் நீங்க இதை பாக்குற இல்லையா ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்பாங்க அரசாங்கம் வந்து செய்யும் வரைக்கும். இவங்க அப்படி இல்லை. சிவில் சமூகம் சமூகம் மேம்பாட்டு அவங்க அடைஞ்சு கொள்வாங்க அமுக குழுக்கள். ஆனா இவங்க அப்படி இல்லை. சிவில் சமூகம் என்ன செய்வாங்கன்னா, சமூகத்துல ஒரு நலன் ஏற்படணுங்கிறதுக்காக ஒன்று சேர்ந்து அந்த வேலையை அவங்க செய்வாங்க. அல்லது விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க மக்களுக்கு, பாருங்க இப்படி இருக்குது, நீங்க குப்பை போடாதீங்க. அல்லது அரசாங்கத்துல சொல்லுவாங்க, பாருங்க இப்படி இருக்குது, எங்களை சமூகத்துக்கு மேம்பாடு இல்லைன்னு தன்னார்வ ரீதியில சொல்லுவாங்க. இதுதான் சிவில் சமூகம். இன்னும் நாங்க உதாரணங்கள் பார்க்கலாம்.
நான் உங்களுக்கு அமுக்கு குழுக்கள் சிவில் சமூகம் வேற வேறையா உங்களுக்கு பிரிச்சு விளங்கப்படுத்தணும், இல்லாட்டி கஷ்டமாயிரும். உதாரணமா எங்கட ஒரு கொலேஜ் இருக்குன்னு வைங்களேன், எங்கட பாடசாலை ஒரு கொலேஜ் ஒன்று இருக்குது. அந்த கொலேஜ்ல வந்து நீர் சுத்தம் இல்லை, நீர் அசுத்தமா இருக்குது. அப்ப நான் என்ன செய்யறேன், எங்கட பொறுப்பான ஒரு ஆசிரியர்கிட்ட போய் நீர் அசுத்தமா இருக்குது, இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா மாணவர்கள் நாங்க யாரும் படிக்க மாட்டோம், எங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட கால் பண்ணி சொல்லிடுவோம், இதனால எங்களோட கிட்னில என்ன எங்களோட வயிற்றுல நிறைய கல்லுகள்லாம் விளையுது, எனவே இதை நீங்க இல்லாமலாக்கும் ப்ரெஷர் கொடுக்கும். நாங்க ஒரு டீம் சேர்ந்து போய், இது உண்மை நடந்துச்சு எங்கள்கிட்ட காலேஜில். நாங்கள் செஞ்ச உடனே என்ன செய்யறாங்க, அந்த ப்ரெஷர் தாங்க இல்லாம உடனே அதை மாத்துறாங்க, ஒரு ஃபில்டர் ஒன்று கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. இது அமுக்கு குழுக்கிற வேலை. இதே இது நான் என்ன செய்யறேன், இவங்களை நாங்கள் நம்பிட்டு இருந்த வேலை இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஒரு டீம் சேர்ந்து வெளியில ஒரு இடத்துக்கு போய் நாங்கள் சுத்தமான தண்ணி நாங்கள் வாங்கி கொண்டு பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம், அதெல்லாம் குடிக்கிறாங்க. இது வந்து சிவில் சமூகம் தன்னார்வ ரீதியில இந்த சமூகத்துக்கு ஒரு மேம்பாடு அடையணும், சமூகத்துக்கு நலன் கிடைக்கணும்ன்ற நோக்குல நாங்க வந்து ஒரு வேலையை செய்யறோம் அப்படின்னா இது என்ன சிவில் சமூக செயற்பாடு. இப்ப இரத்த தான முகாம்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, அடிக்கடி போஸ்டர் ஓட்டுவாங்க. இப்ப சிவில் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இது அரசு, குடும்பம், சந்தை, இது மூன்றுக்கும் வெளியில தான் செயற்படும். நீங்க நோட்ஸை பார்த்தா விளங்கும். இப்ப இரத்த தான முகாம் நடக்குது, அவங்களுக்கு என்ன அரசுல இருந்து என்ன அதிகாரத்தாலே செய்யறாங்க? அரசு ஏதாவது கொடுக்குதா, நிதி ஏதாவது கொடுக்குதா? ஒன்றும் இல்லை. எனவே அரசுக்கு வெளியில தான் சிவில் சமூகம் இருக்கும். அதே போல ஏன் அவங்க ரத்த தானம் எடுத்து ரத்தத்தை கலெக்ட் பண்றாங்க? அவங்களோட குடும்ப உறவினர்கள் கொடுக்கவா? இல்ல. அந்த அந்த டீம் ஏன் அந்த ரத்த தான முகாம் நடத்த சேர்ந்துச்சு? எல்லாருமே என்ன குடும்ப உறுப்பினர்களா? இல்ல, குடும்பத்துக்கு வெளியில தான் இருக்கும். அதே போல இதனால வருமானம் கிடைக்குதா அவங்களுக்கு, லாபம் கிடைக்குதா? அதுவும் இல்லை. அப்ப சந்தைக்கு வெளியில தான் இருக்கும். இப்படி இருந்து ஒரு பொது நோக்கத்துக்காக இந்த சமூகம் மேம்பாடு அடையணுன்றதுக்காக தன்னார்வ ரீதியில ஒன்று சேர்ந்து அந்த ரத்த தான முகாமை நடத்துவாங்க. எனவே நாங்க எல்லாருமே ரத்தம் கொடுப்போம். அந்த ரத்தத்தை எடுத்து தேவைப்பட்ட மக்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொடுப்பாங்க. இதனால அவங்களுக்கு எந்த நலனும் இல்லை, இந்த சமூகத்துக்கு ஒரு நலன். இதுதான் சிவில் சமூக செயற்பாடு. இன்னும் சொல்ல போனா எங்க நண்பர்கள் கிட்டத்துல என்ன நடந்துச்சுன்னா, எங்க ஊர்ல வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்து அந்த ஒரு ஏரியாவில் இருக்கிற மக்களே குடிபெயர்ந்து எழும்பி வேற ஒரு ஏரியாவில் வசிச்சாங்க. அப்ப வெள்ளம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த வீடுகள் கடும் மோசமா இருந்துச்சு. எனவே எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு விளையாட்டு குழு, அவங்க எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்து அந்த இடத்துக்கு போய் அதை கிளீன் பண்ணி கொடுக்குறாங்க. அரசாங்கம் செய்யணும்னு பார்த்துட்டு இருக்கல, அரசாங்கம் எதுவும் கொடுக்கவும் இல்லை. அதே போல இவங்க எல்லாரும் அந்த டீம் வந்து குடும்ப உறுப்பினர்களும் இல்லை, இவங்களுக்கு லாபமும் கிடைக்கல. ஒரு தன்னார்வ ரீதியில அதை செஞ்சு கொடுக்குறாங்க. இது சிவில் சமூக செயற்பாடு. சரியா? இப்போ உங்களுக்கு சிவில் சமூகம் என்னன்னு விளங்கிட்டா? அமுக்கு குழு என்ன, அது ப்ரெஷர் கோரிக்கை வைப்பாங்க. இவங்க வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அதை செஞ்சு கொடுக்கறது. அவங்க அவங்க நலனை மட்டும்தான் பார்ப்பாங்க அமுக்கு குழு, அந்த டீம்ல நலனை. இவங்க பொது நலன், சமூகம் மேம்படணும்.
தன்னார்வ ரீதியில இவங்க சேர்ந்து அதை செயற்படுவாங்க. இப்போ உங்களுக்கு சிவில் சமூகம் என்னன்னு விளங்கிட்டா? இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்லிட்டு போகையிலும் எங்களோட காலேஜில் தான், மதரசாவில் தான் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு ஒரு மாணவர், ஒரு போய் என்கிட்ட வந்தார். வந்து சொன்னாரு, நாங்க வந்து டெப் இருக்குது, அந்த டெப்ல தண்ணி குடிப்போம். எப்படின்னா நின்றுட்டு கையை வச்சு தான் தண்ணி குடிப்போம். அது கொஞ்சம் நிறைய தண்ணி வேஸ்ட் ஆயிடுச்சு, வீண் விரயமானிச்சு. அப்ப இதனால எங்கட மதரசா க்ளோஸ்ட், என்ன கரண்ட் தண்ணி பில் கூட வரும். ஒரு மாணவர் வந்து சொன்னாரு, நாங்க எல்லாருமே ஒரு டீமா சேர்ந்து சல்லி போட்டு, அதாவது பணம் அதுல இன்வெஸ்ட் பண்ணி அதில் போட்டு ஜொக்கு வாங்கியிருக்கிறோம். அந்த ஜொக்கை எங்களுக்கு அதில் கட்ட பெர்மிஷன் தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், அவங்களுக்கு பெர்மிஷன் தரையிலும் அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த கப்பை எடுத்து நாங்க அந்த டெப்ல கட்டி அந்த கப்பை தொங்க விட்டோம். வாரவங்க கப்ல எடுத்து குடிச்சாங்க. இப்ப தண்ணி வேஸ்டேஜ் குறைஞ்சிச்சு. இவங்களுக்கு எங்கட மதரசா நிர்வாகம் சல்லி கொடுத்துச்சா? எங்கட காலேஜ் நிர்வாகம் சல்லி கொடுத்துச்சா? இல்ல. இவங்க சேர்ந்தவங்க எல்லாம் குடும்ப உறவா? இல்ல. இவங்களுக்கு இதுல லாபம் கிடைக்குதா? இல்ல. தன்னார்வ ரீதியில அவங்க அந்த முயற்சியை செஞ்சு ஒரு அந்த சமூக மேம்பாடு, அந்த சமூகம் ஒரு இப்ப அந்த காசு என்ன செய்வாங்க, மிச்சம் பிடிச்சு கொடுத்தா எங்களுக்கு தான் பயன்படுத்த போறாங்க. எனவே நாங்க மேம்பாடு அடைவோம். எனவே இதுக்காக அவங்க செலவழிக்கிறாங்க. இது ஒரு சிவில் சமூக செயற்பாடு. இப்படி எங்களோட சமூகத்துல நிறைய நடக்கும். நீங்க அவதானிக்கலும் நிறைய நடக்கும். எனவே இப்போ உங்களுக்கு கிளியர் அப்படின்னு எத்தனை, ஒரு 2 4 5 பேர் சொல்லியிருக்கிறீங்க. என்ன செய்யுங்க, 19 பேர் இருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுங்க கிளியர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்க சிவில் சமூகத்துல மற்ற விஷயங்களை கொஞ்சம் பார்த்து எழுதுவோம். ஓகே, இதுல நீங்க சிவில் சமூகத்துல பணிகள் இருக்குது, சில பொருள் விளக்கம் இருக்குது. இதை நீங்க பணிகள்லாம் பார்க்கும்போது அமுக்கு குழு மாதிரியே இதுவும் இருக்குதே அப்படின்னு இருக்கும். காவல் நாயா செயற்படுது அப்படிலாம் இருக்கும். ஆனா நீங்க நல்லா விளங்கிக்கொள்ளணும், ஒவ்வொரு விஷயத்தையும் படிக்கும் போது அவங்க கோரிக்கை மூலமாக அவங்க நலன் அடைய முயற்சி செய்யறாங்க. அமுக்க குழு பிரஷர். இவங்க அப்படி இல்லை, சமூக மேம்பாட்டுக்காக, சமூக மேம்பாடு அடையணுங்கிறதுக்காக இவங்க சில விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, சில விஷயங்களை செய்யறது, அந்த வேலையை அவங்களே செஞ்சு கொடுக்கறது, இப்படியான விஷயங்களை பண்றாங்க. சரியா? ஆனா ஒரு கட்டத்துல வந்து சில டைம் சிவில் சமூகம் அமுக்கு கூட வேலையை பார்க்கும், என்ஜிஓஸ் எல்லாரும் பார்ப்பாங்க. அதை நீங்க இப்ப கணக்குல எடுக்காதீங்க. சரி, இப்ப நீங்க சிவில் சமூகம் என்னன்னு உங்களுக்கு விளங்கிட்டு, அமுக்கு குழு என்னன்னு விளங்கிட்டு. சிவில் சமூகம் ஒரு வேலை நடக்கலன்னா அவங்க இறங்கி அதை செஞ்சிருவாங்க. அமுக்கு குழு ப்ரெஷர் கொடுத்து அரசாங்கத்துல கொள்கையை மாத்த வைப்பாங்க, செய்ய வைப்பாங்க. இது உங்களுக்கு விளங்கிட்டு. இப்ப நீங்க சிவில் சமூகத்தை பற்றி நீங்க பார்த்தீங்கன்னா சிவில் சமூகத்துல முக்கியத்துவம் இருக்குது. அதை நீங்க இதுல விளக்கத்தோட வாசிச்சீங்கன்னா விளங்கிடும். அதே போல எண்ணக்கரு ரீதியான பொருள் விளக்கம், பழம் தாராளவாதிகள் ஒரு கருத்து சொல்றாங்க, பழம் மார்க்சிசவாதிகள் ஒரு கருத்து சொல்றாங்க, சங்கம் சார் ஜனநாயக பொருள் விளக்கம், நவ மார்க்சிச கருத்து, இப்படி 4 கருத்து இருக்குது. சரியா? அதே போல நவீன பொருள் விளக்கங்கள் இருக்குது, சிவில் சமூகத்தின் பண்புகள் இருக்குது, சிவில் சமூகத்தின் வகிபாகம் இருக்குது. அவ்வளவுதான். இதுல நீங்க சிவில் சமூகம் பற்றி எண்ணக்கரு ரீதியான பொருள் விளக்கத்தை கொஞ்சம் விடுங்க, நான் அதை வாய்ஸ் போடுவேன். ஏன் அப்படின்னா இதை நீங்க இப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் குழப்பிடும். ஏண்டா நாங்க படிச்ச வரைவிலக்கண மாதிரி இருக்காது இவங்க சொல்றது. மார்க்சிசவாதிகள் சொல்லுவாங்க என்ன முதலாளித்துவம் தான் சிவில் சமூகம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எனவே அதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். இப்ப நீங்க எதுக்கு போங்கண்டா சிவில் சமூகத்தின் பண்புகளுக்கு போங்க. சிவில் சமூகத்தின் பண்புகளுக்கு போங்க. முதலாவது பண்பு கூட்டு செயற்பாடு. கூட்டு செயற்பாடு இதில் விளங்கப்படுத்தவே தேவையில்லை, உதாரணத்துல சொல்லிட்டேன். கூட்டா சேர்றாங்க, விஷயத்தை செய்யறாங்க, கூட்டு செயற்பாடு. ரத்தம் தானத்தை எடுங்க, தனியா இருந்து ஒரு ஆளை செய்யறாரு, கூட்டு செயற்பாடு. அடுத்து அதிகார பிரயோகமின்மை. ஒரு போலீஸ் வந்து போலீஸ் வந்து எங்களை அதிகாரப்படுத்துற மாதிரி, ஒரு மோட்டார் எங்களை அதிகாரப்படுத்துற மாதிரி, அப்படி ஒரு அதிகாரத்துல எங்களை ரத்த தானமாக கூப்பிடுறாங்க இல்ல, போஸ்டர் அடிப்பாங்க, விரும்பினா போகலும். எனவே அதிகார பிரயோகம் இன்மை. மூணாவது அடையாளம். அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது. என்ன, அரசுக்கு வெளியில தான் அவங்க இருப்பாங்க, அரசுல நிதியெல்லாம் கிடைக்காது. குடும்பத்துக்கு வெளியில தான் இருப்பாங்க, அவங்க சேர்ந்தவங்க குடும்ப உறுப்பினர்கள் இல்லை. சந்தை நிறுவனங்கள் என்பவற்றிலிருந்து வேறுபட்டது, அவங்களுக்கு லாபம் எல்லாம் கிடைக்காது. எனவே அடையாளம் இருக்குது அவங்களுக்கு. நாலாவது, ஒரு ஆள்புலத்தை நிச்சயமா அடையாளம் காண முடியாது. அவங்க எல்லாருமே என்ன ஒரு ஊர்ல சேர்ந்தவங்களா இல்ல, அந்த டீம் வந்து வேற வேற ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆள்புலம் இல்லை. எனவே இந்த 4 பண்புகளும் விளங்கிட்டா உங்களுக்கு டக்குனு மெசேஜ் போடுங்க. சிவில் சமூகத்தின் 4 பண்புகளும் உங்களுக்கு விளங்கிட்டா. அதானே உதாரணம் கிளியர் அப்படின்னா எங்களுக்கு அதுக்கு பிறகு எல்லாமே தண்ணி மாதிரி விளங்கும். எனவே அந்த உதாரணத்தை நாங்க சரியா விளங்கி கொண்டோம்டா ஓகே. சரி, அடுத்தது சிவில் சமூகத்தின் பணிகள் வகிபாகங்கிறத பாருங்க. அதுல சிவில் சமூகம் எதிர்ச்சக்தியாக செயற்படுதல் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன? எதிர்ச்சக்தியாக செயற்படுதல், எதிர்ச்சக்தியாக செயற்படுதல். இப்ப பாருங்க, எங்களை மதரசாவுல எங்களை கல்லூரியில என்ன நடந்துச்சு? நீர் வந்து சரியா அவங்க ஆரம்பத்துல கொடுக்கல. அப்ப நாங்க என்ன செய்யறோம்? மாணவர்கள்ட்ட இப்படித்தான் எங்களோட கொலேஜில இருக்குது, இப்ப நீர் வந்து பற்றாக்குறை இருக்கு, ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். இப்படி கொடுத்து அவங்க செய்ய இயலாத ஒன்றை எதிராக நாங்க நின்று அதை செய்யறோம். எனவே அவங்களுக்கு நாங்க ஒரு எதிராக இருக்கிறோம். அவங்க நினைச்ச மாதிரியே போவதில்லை. அது பிழையா இருந்தா நாங்க டக்குன்னு இறங்கி அதை நாங்க செஞ்சு கொடுக்குறோம், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். எனவே நாங்க அவங்களுக்கு ஒரு எதிர் சக்தியாக இருக்கிறோம். அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி நாங்க போறோம்ல. ஒரு விஷயம் பிளண்டா நாங்க இறங்கி தன்னார்வ ரீதியில சமூக மேம்பாட்டுக்காக அதை நாங்க செஞ்சு முடிக்கிறோம். எனவே ஒரு சமூகம் என்ன செய்யும்? சமூகத்துல சிவில் சமூகம் எதிர் சக்தியாக செயல்படும். அவரு ஒன்று சொல்றாருண்டா அதுக்கு அப்படியே கட்டுப்பட்டுலாம் நாங்க போக மாட்டோம். செல்றது பிழையா நாங்க டீம் ஆகுவோம். அதை சேர்ந்து நாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். நாங்க அவருக்கு எதிராக செயற்பட்டு நாங்க அதை செஞ்சு முடிப்போம். எனவே எதிர் சக்தியாக செயற்படுதல். ஆட்சி தொடர்பான காவல் நாயாக செயற்படுதல். ஒரு காவல் நாய் என்ன செய்யும்? எப்பவுமே யாரும் வாராங்களா போறாங்களா பார்த்துட்டே இருக்கும். தவறான ஆட்கள் வந்தா உடனே குலைக்கும், சம்பந்தம் இல்லாத ஆட்கள் வந்து உடனே குலைக்கும். அதே மாதிரி சிவில் சமூகங்கிறது நாங்க சும்மா அமைதி இருக்க மாட்டோம், பார்த்துட்டே இருப்போம் அரசாங்கம் என்ன செய்யுது அப்படிங்கிறது. அவங்க சரியா செய்யலைன்னா நாங்க அதுக்குரிய வேலைகளை நாங்க பார்ப்போம். நாங்க எழும்பி நாங்க செய்ய பார்ப்போம். அல்லது எப்படியாவது அரசாங்கத்துக்கு போய் அரசாங்கத்துல சொல்லுவோம். ஏனென்றா கோரிக்கை வைக்க மாட்டோம், அமுக்கு குழு மாதிரி சொல்லுவோம், இதை நீங்க இப்படி செஞ்சு தரணும், ஏன்னா சமூக மேம்பாட்டுக்கு. எனவே ஒரு காவல் நாயாக நாங்க செயற்பட்டு இதையும் அடுத்தது பிரஜைகளை கூட்டு சமூக வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்துவோம். இப்ப நாங்க இரத்த தான முகாமுக்கு ஒரு டீம் சேர்ந்துச்சு. அப்ப அதுல ஒவ்வொரு மக்கள் ஒரு 10 பேர் சேர்றாங்கன்னா அந்த 10 பேரும் பழக்கப்படுறாங்க. எதுக்கு? கூட்டு சமூக வாழ்க்கைக்கு. இப்ப அவங்க ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னா அந்த சமூகமே அந்த இடத்துல வந்து ஒற்றுமைப்படுது. இப்படித்தான் இன்னொருத்தனுக்கு கஷ்டம்னா நாங்க எல்லாரும் ஒற்றுமைப்படணும். அப்ப ஒரு கூட்டு சமூக வாழ்க்கைக்கு இந்த சிவில் சமூக மக்களை பழக்கப்படுத்துது. அதே போல பிரஜைகளோட வாழ்க்கையோட உயர்தன்மையை விருத்தி செய்யுது. இவங்க இப்படி சேவை செய்யறதால ஒவ்வொரு பிரஜையும் என்ன செய்வாங்க? அவங்களோட வாழ்க்கையை உயர்த்து கொண்டு போவாங்க. இப்ப ஒரு சமூகம் இருக்குது, அந்த சமூகத்துக்கு ரோடும் இல்லை, பஸ் ஸ்டாண்டும் இல்லை, ஒன்றும் இல்லைண்டா அந்த சமூகம் இன்னும் வீழ்ச்சி அடையும். ஆனா நான் சிவில் சமூகம் உருவாக்கி அந்த சமூகத்துக்காக ரோடு போட்டு கொடுத்து, அந்த சமூகத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஏற்படுத்தி கொடுத்து, எல்லாம் செஞ்சு கொடுத்து, அரசாங்கத்துக்கு அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லாம் செய்யறேன் அப்படின்னா அந்த சமூகம் மேம்படும், பிரஜைகளோட வாழ்க்கை மேம்படும். சரியா? அதே போல என்ன, ஜனநாயகத்துக்கு உயிரோட்டமாக இருத்தல். ஒரு ஜனநாயகம் என்ன செய்யும்? ஜனநாயகம்னா என்ன? மக்கள் எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா வாழ்றதுக்கு ஏற்ற மக்களாட்சி. அப்ப இப்படி மக்கள் செயற்பட்டு, மக்கள் சிவில் சமூகத்தால செயற்பட்டு சேவைகள் செஞ்சு கொடுக்கறதால அந்த ஜனநாயகம் இன்னும் உயிரோட்டமா மாறுது. ஒரு அரசு எல்லா வேலையும் செய்ய இயலாது. எனவே இவங்க இப்படி ஒரு ஹெல்ப் பண்றதால அந்த அரசால இன்னும் எஃபெக்டிவாக செயற்பட முடியும். இப்படி சில விஷயங்கள் இருக்குது. இதுல நன்மையை சும்மா வாய்ச்சி பாருங்க, உங்களுக்கு விளங்கும். சரி, இவ்வளவு தான் சிவில் சமூகம். நான் என்ன செய்வேன்?
அதில் கோட்பாட்டு ரீதியான விஷயங்களை வாய்ஸ் போடுவேன். இப்போ என்ன செய்யுங்கண்டா, ஒரு 5 நிமிஷம் டைம் தாரன், டக்குன்னு சிவில் சமூகத்தை ரீட் பண்ணுங்க. அந்த கோட்பாட்டு ரீதியான விளக்கத்தை மட்டும் விடுங்க, குழப்பிடும், அதை விடுங்க. ஃபுல்லாக என்ன செய்யுங்க, ஒரு 5 நிமிஷம் டைம் தாரன், சிவில் சமூகத்தை ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணி யாருக்கு பெஸ்ட் முடியுதோ அவர் எனக்கு கிளியர்னா கிளியர்னு போடுங்க. கிளியர் இல்லை அப்படின்னா எந்த விஷயம் எனக்கு விளங்கலன்னு போடுங்க. ஒரு 5 நிமிஷம் டைம் தாரன், டக்குன்னு ரீட் பண்ணுங்க. இப்போ 6:58, 7:03 வரைக்கும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ண ஏழும். ஏன் அப்படின்னா ஒரு உதாரணம் சரியா தலையில வந்துட்டு. ஒரு 7:05 வரைக்கும் நான் டைம் தரேன், டக்குன்னு ரீட் பண்ணுங்க.